ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் கல்வியாண்டில் மாணவர்களின் தனித்திறமைகளை வெளிக்கொணரும் விதமாக தமிழக அரசால் கலைத்திருவிழா ஆரம்பிக்கப்பட்டு, தமிழ்நாடு பூரா ஆரம்பிக்கப்பட்ட கலைத்திருவிழா தமிழக அரசால் ஆரம்பிக்கப்பட்டுச்சான். சரியா? இங்க மட்டும் ஓட்டு கட்ட வந்த பள்ளிக்கூடம் காமராசர் ஆட்சி காலத்தில் இருந்துச்சான், நவீன வசதிகளோட. யாரால? தமிழக அரசால. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல ஓட்டு கட்டுற யாரால இருந்துச்சு? காமராசர் ஆட்சி காலத்தில் இருந்துச்சான். அவ்வளவுதான் அரசியல். ஒண்ணு, நீ எல்லாத்தையும் தமிழக அரசால்னு சொல்லு, இல்லை எல்லாத்தையும் எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில், ஜெயலலிதா ஆட்சி காலத்தில், கருணாநிதி ஆட்சி காலத்தில், ஸ்டாலின் ஆட்சி காலத்தில் சொல்லு. அதை விளங்கிட்டோம்னா நமக்கு வளர்ச்சி விளங்கிடும். எப்ப தேவையோ அப்ப பெயர்கள் குறிப்பிடுவதும், எப்ப தேவையில்லையோ அப்ப தமிழ்நாடு அரசு ஆக்கிறதுன்னா பெரிய அரசியல். தயவு செஞ்சு மாதம் ஒரு முறை ஏதாவது ஒரு பள்ளிக்கூடத்துக்கு நேரடியாக நீங்கள் போங்க. வேலையிலே இருக்க வேண்டாம், சும்மா போங்க. ஒரு தடவை போனால் என்ன இருக்கணும்? நான் ஏன் அரசு பள்ளினா உடனே வர்றேன் வர்றேன்னு எல்லா இடத்துக்கும் ஒத்துக்குவேன். ஏன் தெரியுமா ஒத்துக்குவேன்? அப்துல் கலாம் ஐயா இருக்கார்ல, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்துல் கலாம் என்ன பண்ணார்? மாணவர்களை போய் பார்த்தாரு. எந்த மாணவர்களை பார்த்தாரு? சின்ன பிள்ளைகளை பார்த்தாரு? இல்லை, தனியார் பள்ளி பிள்ளைகளை பூரா போய் பார்த்தாரு. ஐயாவுக்கு நேரம் இல்லை, அரசு பள்ளி பிள்ளைகளை போய் பார்க்கறதுக்கு நினச்சிட்டு நான்லாம் என்ன செய்வேன்னா, அப்துல் கலாம் ஐயா விட்ட இடத்துல தொடருவோம், நம்ம அரசு பள்ளி பிள்ளைகளை போய் பார்ப்போம்னு நினைப்பேன். அரசு பள்ளி பிள்ளைகள் போனால் என்ன நடக்கும்? வெறுமனை போய் பார்க்கறது இல்லை, நம்ம போய் கலந்துக்கிட்டோம்னா ஒரு விழாவாகும். விழாவானா மாவட்ட கல்வி அதிகாரி வருவார். மாவட்ட கல்வி அதிகாரி வந்தால் வட்டாட்சியர் வருவார். வட்டாட்சியர் வந்தால் பில்டிங்க்கு பெயிண்ட் அடிப்பாங்க. வட்டாட்சியர் வந்தால் அன்னைக்கு கக்கூஸ் கழுவுவாங்க. ஏன்னா திடீர்னு ஒன்றுக்கு போகணும்னு சொல்லிட்டா என்ன செய்யறது? அன்னைக்கு கக்கூசை கழுவுவாங்க. அப்போ இதுக்கெல்லாம் வாய்ப்பு எப்படி வரும்னா, அந்த பள்ளிக்கூடத்துக்கு அதிகாரிகள் நேரடியாக போனால் நடக்கும் இதெல்லாம். அப்போ இவர்களெல்லாம் நேரடியாக போக வைக்கிறது ரொம்ப முக்கியம். அதிகாரிகளை சும்மா இந்த வழியாக போனால் பள்ளிக்கூடத்துக்கு போகிறது இருக்கு இல்லையா? அப்போ தானே முதல்ல அந்த பள்ளிக்கூடத்தில் என்ன சிரமம்னு தெரியும். உங்களுக்கு ஒன்று சொல்ல, பரீட்சை நடந்துகிட்டு இருக்கு. முந்தா நாள் பரீட்சை, மாவட்ட கல்வி அதிகாரி அலுவலகத்தில் போய் காலையில் ஒம்பது மணிக்கு தான் கொஸ்டின் பேப்பர் கொடுப்பீங்க. கரெக்டாக சார்? ஒம்பது மணிக்கு கொஸ்டின் பேப்பர் கொடுப்பாங்க. ஒம்பது மணிக்கு கொஸ்டின் பேப்பர் வாங்கி கொண்டு வந்து ஹெட்மாஸ்டர் என்ன செய்யணும்? ஜெராக்ஸ் எடுக்கணும், காப்பி பண்ணி கொண்டு வந்து பள்ளிக்கூடத்தில் கொடுக்கணும். சமுத்திரப்பட்டியில் முந்தா நாள் ஷட் டவுன் ஒம்பது மணிலேருந்து. அவர் ஒம்பது மணிக்கு கொஸ்டின் பேப்பர் கொடுப்பாரு. ஹெட்மாஸ்டர் எங்கே போய் எடுப்பாங்க? அப்போ மாவட்ட கல்வி அதிகாரிக்கு எப்போ புரியும்? ஒவ்வொரு மாதமும் முதல் திங்கக்கிழமை சமுத்திரப்பட்டியில் ஷட் டவுன் எப்போ புரியும்னா ஹெட்மாஸ்டர் போய் சொன்னால் புரியும். சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஏன்னா form A B C three A three B எல்லாம் இருக்குது, இதெல்லாம் எதுக்கு சிக்கல் வேண்டாம் அப்படின்னு. அப்போ அதிகாரியாக ஒரு நாள் வந்தால், திங்கக்கிழமை வந்தால் பள்ளிக்கூடமே வேர்த்துக்கிட்டு இருக்கும். அதிகாரிக்கு தெரியும் எவ்வளோ ஷட் டவுனா அப்படின்னு. அப்போது ஒரு அதிகாரி நேரடியாக பங்கு பெறும் பொழுது தான் ஒரு நேரடி சிக்கல்கள் எல்லாம் தெரிய வருது, நேரடியாக எல்லாவற்றையும் சரி பண்ண முடியுது. இந்த பள்ளி பேப்பர்லேயே பார்த்தீங்கன்னா இந்த பள்ளிக்கூடத்தை பற்றி எல்லா சிறப்பும் இருக்குது. கட்டடம் திறந்து வைக்கப்பட்டது. கரெக்டா? இந்த பள்ளிக்கூடத்துக்கு மட்டும் பண்ணப்பட்டிருக்கு, அது தமிழ்நாடு பூரா பண்ணப்படல, இந்த பள்ளிக்கூடத்துக்கு மட்டும் பண்ணப்பட்டிருக்கு. ஆனால் அது எப்படி குறிப்பிடப்பட்டிருக்குன்னா, காமராசர் ஆட்சி காலத்தில் அமைச்சராக இருந்த கக்கன் அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு மேரூர் ஓட்டு கட்டடம் திறந்து வைக்கப்பட்டது, ஒரே ஒரு பள்ளிக்கூடத்துக்கு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் மாணவர்களின் தனித்திறமைகளை வெளிக்கொணரும் விதமாக தமிழக அரசால் கலைத்திருவிழா ஆரம்பிக்கப்பட்டு, தமிழ்நாடு பூரா ஆரம்பிக்கப்பட்ட கலைத்திருவிழா தமிழக அரசால் ஆரம்பிக்கப்பட்டுச்சான். சரியா? இங்க மட்டும் ஓட்டு கட்ட வந்த பள்ளிக்கூடம் காமராசர் ஆட்சி காலத்தில் வந்துச்சான். அதுக்கப்புறம் திருப்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல துவக்க புள்ளியா இருந்தது நடுநிலை புள்ளியா உயர்த்தப்பட்டுச்சான். யாரால? தமிழக அரசாலையா. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்துல இது வந்து உயர்நிலை மேல்நிலை பள்ளியா இருந்துச்சான், நவீன வசதிகளோட. யாரால? தமிழக அரசால. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல ஓட்டு கட்டுற யாரால இருந்துச்சு? காமராசர் ஆட்சி காலத்தில் இருந்துச்சான். அவ்வளவுதான் அரசியல். ஒண்ணு, நீ எல்லாத்தையும் தமிழக அரசால்னு சொல்லு, இல்லை எல்லாத்தையும் எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில், ஜெயலலிதா ஆட்சி காலத்தில், கருணாநிதி ஆட்சி காலத்தில், ஸ்டாலின் ஆட்சி காலத்தில் சொல்லு. அதை விளங்கிட்டோம்னா நமக்கு வளர்ச்சி விளங்கிடும். எப்ப தேவையோ அப்ப பெயர்கள் குறிப்பிடுவதும், எப்ப தேவையில்லையோ அப்ப தமிழ்நாடு அரசு ஆக்கிறதுன்னா பெரிய அரசியல். நம்ம இது எதுவும் அவசியம் இல்லை அப்படின்னு நினைச்சா செய்ய வேண்டியது இந்த பிள்ளைகளை பூரா பிரமாதமாக படிக்க வச்சிடுறது. எனக்கு அந்த நாலு பிள்ளைகளை பேசும்போது எவ்வளவு பிடிச்சிருந்துச்சுன்னா, எவ்வளவு பெரிய நம்பிக்கை இருந்தால் இவ்வளவு தைரியமாக இவ்வளவு சத்தமாக அந்த பிள்ளைய பேசும். நம்ம இந்த படிப்பை படித்தா நம்ம வாழ்க்கையில் முன்னேறிடலாம்னு அந்த பிள்ளை நாலு பிள்ளைக்கு இருக்கிற நம்பிக்கை தான் அவ்வளோ தைரியமாக பேச வைக்குது இல்லையா? அந்த நம்பிக்கை தான் இங்கே இருக்க அவ்வளோ பிள்ளைகளுக்கும். அதனால இது காமராசர் ஆட்சி காலத்தில் தமிழக அரசால்ங்கிறதெல்லாம் அதிகாரிய பிரச்சனை, பேச்சை ரெடி பண்ணுற ஆள் பிரச்சனை. நம்ம பிரச்சனை பிள்ளைய நல்லா படிக்க வச்சுறது. பிள்ளைய நல்லா படிக்க வச்சு சமுத்திராப்பட்டிக்கு வெளியே அனுப்பிச்சு மேல் படிப்புக்கு அனுப்பிச்சு, நாட்டுக்கு வெளியே மேல் படிப்புக்கு அனுப்பிச்சு பெரும்பணம் சம்பாதிக்க வச்சு அந்த புள்ள திரும்ப வந்து இந்த கல் பள்ளிக்கூடத்துக்கு தன் பெயரால் ஒரு கட்டணம் கட்டும்னா அதை விட மிகச்சிறந்த சந்தோஷம் வந்து வேற ஒன்றுமே இருக்க முடியாது பள்ளிக்கூடத்துக்கு.